1999இல் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வெளியான பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களும் இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயகுமாரின் மகனாக கிருஷ்ணா மற்றும் பால்பாண்டி கேரக்டரில் நடிகர் சூர்யா அவர்கள். KR பாரதியாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். வேணு மகாதேவன் கேரக்டரில் நடிகர் கரண் அவர்கள். நாசரின் அப்பாவாக ரங்கசாமி கேரக்டரில் மறைந்த நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள். டாக்டர் பால திரிபுர சுந்தரி கேரக்டரில் நடிகை கோவை சரளா அவர்கள். கஸ்தூரி கேரக்டரில் நடிகை வடிவுக்கரசி அவர்கள். நாசரின் மகளாக ஜானகி கல்யாணி கேரக்டரில் நடிகை ஜோதிகா அவர்கள். CR கண்ணனாக நடிகர் நாசர் அவர்கள். சூர்யாவின் அம்மாவாக நிர்மலா கேரக்டரில் நடிகை அம்பிகா அவர்கள். நகைக்கடை ஓனராக ரத்னவேலு கேரக்டரில் நடிகர் மதன் பாப் அவர்கள். ராமநாதன் கேரக்டரில் நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள். தாமு கேரக்டரில் நடிகர் தாமு அவர்கள். ஜோதிகாவின் அம்மாவாக லக்ஷ்மி கேரக்டரில் நடிகை கவிதா அவர்கள். சண்முகம் கேரக்டரில் நடிகர் வடிவேலு அவர்கள். பத்திரிகையாளராக நடிகர் தாடி பாலாஜி அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.